அன்பிற்குரியவர்களே, ஓர் இளம் தம்பதியினருக்கு ஏழு ஆண்டுகளாக குழந்தை இல்லை. ஏழு பெரிய டாக்டர்களிடம் பார்த்ததில் அவர்களுக்கு பிள்ளை பேற்றிற்கான வாய்ப்பு இல்லை என்று சொல்லிவிட்டார்களாம். ஒரு ஊழியக்காரரிடத்தில் ஜெபிக்க சென்று செல்கின்றார்கள். தேவனால் எல்லாம் கூடும் என்று கூறி அந்த ஊழியக்காரரும் ஜெபிக்கிறார். அவர்களும் நம்பினார்கள். இன்றிலிருந்து சரியாக ஒரு ஆண்டில் ஒரு குழந்தை பிறக்கும், பின்பு எனக்கு தெரிவியுங்கள், நாம் தேவனை மகிமைப்படுத்தலாம் என்று கூறி சென்றார். ஓராண்டு முடிந்தது. ஊழியருக்கு செய்தி வந்தது. பிரசங்கியார் அவர்களே, உங்கள் தீர்க்க தரிசனம் தப்பாயிற்றே, ஒரு குழந்தையை கர்த்தர் தருவார் என்றீர்களே, ஒரே பிரசவத்தில் மூன்று குழந்தைகள் பிறந்துள்ளார்கள் என்று சுவையாக, நகைச்சுவையாக கூறியுள்ளார்கள். பிரியமானவர்களே, சில வேளைகளில் கடவுள் மனிதனை பார்த்து சிரிக்கிறார். நாம் சிரிக்கும்படியாக அற்புதங்களை செய்து விடுகிறார். லூக்கா முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்திலே தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்ற ஒரு செய்தியை நாம் வாசிக்கிறோம். இந்த உலகத்திலே நம்மால் செய்ய முடியாத, நம்மால் சந்திக்க முடியாத, நம்மால் தாங்க முடியாத ஏதேனும் காரியங்கள் இருக்கும் என்றால் இந்த வசனத்தை நினைவில் கொள்ளுவோம். நாம் ஆராதிக்கிற தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை மனதிலேயே இருத்தி வைத்துக் கொள்ளுவோம். வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.